நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம guru athisara peyarchi எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2ஆம் தேதி, அதாவது 18/11/2025 அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு 3 மாதம் 120 நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்று 26 குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு 3-4 மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வக்கர கதியில் 3 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் 11லேருந்து திருக்கணிதப்படி மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்கர கதியில் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடக ராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது 2 விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய கும்ப ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும்போது, அதுவும் கடகராசியிலையும் மிதுன ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டம் 120 நாட்கள் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். நவம்பர் 11ஆம் தேதி 2025க்கு பிறகு அதிசாரமாக சஞ்சாரம் செய்த குரு பகவான் வக்கரகதியில் கடகராசியிலேருந்து மிதுன ராசியை நோக்கி செல்வார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு கடகராசியிலேருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். ஆகவே 120 நாட்கள் மிதுன ராசியில் வக்கரகதியிலும் ஒரு 20-25 நாட்கள் கடகராசியில் வக்கர கதியிலையும் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். இது கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசியை பொறுத்தவரை குரு பகவான் கோச்சாரப்படி 5வது வீடு என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். நல்ல இடம் குருவை பொறுத்தவரை. அதன் பிறகு அதிசாரமாக கடகராசியில் சஞ்சாரம் செய்தார். அதுவும் நல்ல இடம்தான். குருவை பொறுத்தவரை 5, 6 எல்லாமே நல்ல இடங்கள் தான். வேலையில் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடம். இப்போ 6வது வீட்டிலிருந்து 5வது வீட்டை நோக்கி செல்ல போகிறார். அதுவும் 5வது வீடு குருவுக்கு நல்ல பலனை தருகின்ற அந்த காலகட்டத்தில் குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி கடகராசியில் உச்சம் பெற்ற குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த ரெண்டுமே பொறுத்தவரை கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. 5வது இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரர்களை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி 6வது இடம் அப்படிங்கிறது கும்பராசியை பொறுத்தவரை வேலை, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போது முதல்ல ஒரு 25 நாட்கள் 6வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது கொஞ்சம் தொழிலில், வியாபாரத்தில் கஷ்டங்கள், சங்கடங்கள், மன அழுத்தம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
வேலை செய்கின்றவர்களுக்கு வேலை விஷயமாக ஒரு அழுத்தம் இருக்கும். நம்ம இந்த கம்பெனியில் வேலை பார்க்கலாமா, இல்லை வேலையை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள்லாம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் கும்பராசியை பொறுத்தவரை. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது சுமாரான பலனை தான் தரும். ஏன்னா அதுவும் முதல்ல 25 நாட்கள் நவம்பர்லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உச்சமாக இருக்கின்ற இடம். அந்த இடத்துல வக்கர பலன் அப்படிங்கிறது வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக அரசாங்கத்தின் மூலமாக தொழில், வியாபாரம் போன்ற விஷயங்களில் ஏதாவது ஒரு கெடுபிடிகள் இருக்கலாம். அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய ஏதாவது வரி அல்லது அவர்களுக்கு காட்ட வேண்டிய கணக்கு போன்ற விஷயங்களில் கொஞ்சம் தாமதப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தோட அபராதங்களை செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அப்போ இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு முதல்ல 25 நாள் கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது வேலை விஷயமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக நமக்கு பணம் கொடுக்க வேண்டியவன் தாமதப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி 7வது வீட்டுக்கு 12வது வீடான 6வது வீட்டில் குரு இருக்கிறதுனால குடும்பத்திலும் சின்ன ஒரு குளறுபடிகள், மன அழுத்தம், நம்ம வியாபாரத்தில் இருக்கிற அந்த சங்கடங்கள் குடும்பத்தில் எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பண விஷயமாக நம்ம வாங்கின கடனுக்கு எதிரிகள், பகை போன்ற விஷயம், வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக கும்பராசியை பொறுத்தவரை இருக்கும். ஒரு 25 நாள் தான். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு குரு பகவான் போனோன்னு பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த இடத்துல மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன கவலைகள், வருத்தங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயமாக அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய திருமணம், அவர்களுடைய புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்கள்ல, அவர்களுடைய வேலை, அவர்களுடைய வியாபாரம் போன்ற விஷயங்களில் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது இந்த காலகட்டத்தில் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. பெண்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய புத்திர பாக்கியம் தாமதப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வயிறு, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் கட்டாயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு அவர்களுடைய நுரையீரல், இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து செல்லும்.
இந்த 120 நாளும் பெரிய அளவில் கும்பராசிக்கு நன்மைகள் வராது என்றாலும் அவ்வப்போது எதிர்பாராத திருப்பங்களாக சில நல்லவைகளும் நடக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் தங்களுடைய முயற்சிகளை, தங்களுடைய மன அழுத்தங்களை, தங்களுடைய கோபதாபங்களை குறைத்து கொள்ள வேண்டும். ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அதை அனுசரித்து போகின்ற சூழ்நிலை தான் நல்லது. இந்த நேரத்தில் நம்முடைய நியாயங்களை பேசி நம்ம மேலும் சிக்கலைகள் உருவாக்கக்கூடாது. பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். நமக்கு நேரம் சரியில்லாத போது நாம் மௌனமாக இருப்பதே பெரிய அளவுக்கு நன்மைகளை தரும். கும்பராசியை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம். அன்பிற்கினிய மீனராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 120 நாட்கள் மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக அமையப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். மீனராசியை பொறுத்தவரை குரு பகவான் தான் ராசி அதிபதி. அந்த குரு பகவான் 4வது இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு சில நல்ல பலன்களை தந்து கொண்டிருந்தார். அதிசாரமாக 5வது வீடான கடகராசியில் சஞ்சாரம் செய்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அதிசார பெயர்ச்சி வக்கர பெயர்ச்சியாக மாறுகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி வரை கடகராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் மிதுன ராசியில் தொடர்ந்து 120 நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற 145 நாட்களும் மீனராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். குருவை பொறுத்தவரை 4வது வீட்டில் கொஞ்ச நாளும் 5வது வீட்டில் சிறிது நாளும் இருந்து பலன்களை தரப்போகின்றார். 5வது இடம் குருவுக்கு சிறப்பானது தான். ஆனால் அங்கே குரு பகவான் உச்சமாக வேற இருக்கார், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற இடம். ஆனால் நேர்கதியில் சென்றிருந்தால் அந்த மிக அற்புதமான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அதிசார பெயர்ச்சி மீனராசிக்கு சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கிறதுனால நீச்ச பலனைத்தான் குரு பகவான் மீன ராசியை பொறுத்தவரை தரப்போகிறார். ஆனால் என்ன, ராசி அதிபதியான காரணத்தினால் மிகப்பெரிய கஷ்டங்களை மீன ராசி அன்பர்களுக்கு தரமாட்டார். ஆனாலும் குருவை பொறுத்தவரை முழு சுபரான காரணத்தினால் அவர் நல்லது பண்ணாமல் இருந்தாலே அது பெரிய அளவுக்கு கெடுதி தான்.
அப்போது குரு பகவான் ஒரு 25 நாள் கடகராசியில் வக்கரமாக வரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் பெற்றவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி காதலிக்கின்றவர்களுக்கு அதில் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா பிரச்சனை வந்தால் தான் திருமணத்தை நோக்கி செல்ல முடியும் என்றாலும் அந்த காதல் விவகாரமாக மாறுகின்ற வாய்ப்புகளும் இருக்கும். கொஞ்சம் இந்த நேரத்தில் அவங்க பொறுமையாக இருக்கணும். ஐந்தாவது இடம் என்பது தான் ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்லக்கூடியது. ஆகவே ஜாதகர் ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்ணுறவரா அல்ல ஷேர் மார்க்கெட்டில் ஆர்வமாக இருக்கிறவராக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் மூலமாக வருகின்ற லாபம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஐந்தாவது வீடு தான் குலதெய்வம் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். ஆகவே குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமாகும். குழந்தைகள் மனநிலை, அதே மாதிரி மேல் வயிறு போன்ற இடங்களில் பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுடைய நலன் சார்ந்த கவலைகள் அல்லது மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. நவம்பர் 11 வரைக்கும் உங்களுக்கு வீடு போன்ற விஷயங்களில் அனுகூலமாக இருந்தாலும் நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டம், மிதுன ராசியில் அவர் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டமும் மீன ராசியை பொறுத்தவரை சொத்து, வீடு, வாசல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஏமாறுவதற்கோ அல்லது அதிகப்படியான பணத்தை இழப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலாவது இடம் என்ற காரணத்தினால் இருதயம், நுரையீரல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த காலகட்டம் 120 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது, அதுவும் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது மீன ராசி என்பவர்களுக்கு ஓரளவிற்கு தான் நன்மைகள் இருக்கும். நாலாவது வீட்டு காரகம் சம்பந்தப்பட்ட தாயார், வீடு, சொத்து, மண், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் வீடுக்காக செலவு பண்ணணும். அல்லது வீடு ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறதோ அல்லது வீடு பத்திரம் கரையம் பண்ணுறதோ போன்ற விஷயங்களை வில்லங்கம் பார்த்து நம்ம செலவு செய்யணும். நமக்கு வீடு பிடிச்சிருக்கேன்னு நம்ம டாக்குமெண்ட்டை பார்க்காமையே அட்வான்ஸ் கொடுத்தா நம்ம மாட்டிப்போம். அதன் மூலமாக சில பண இழப்புகள் ஏற்படும். ஆகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மீன ராசியை பொறுத்தவரை சுமாரான பலன்களைத்தான் தரப்போகிறது. இன்னும் சொல்லப்போனால் மீன ராசிக்கு இந்த வக்கரக சஞ்சாரம், அதிசார சஞ்சாரம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைச்சிருக்கும். ஏன்னா மீன ராசியை பொறுத்தவரை நாலாவது வீடு குரு பகவானுக்கு சுமாரான பலனை தருகின்ற அமைப்பு தான். ஆனால் நாலாவது வீட்டில் குரு பகவான் பகையாக அமர்ந்திருக்கின்றார். ஆகவே கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி குரு பகவான் மீன ராசிக்கு நன்மைகள் தருகின்ற ஒரு அமைப்பில் தான் இருந்தார். ஆனால் இப்போ வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால எதிர்மறையான பலன்களைத்தான் இந்த 120 நாட்கள் ஜாதகர் பெறுவார். மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2026 வரைக்கும் இந்த பலன்தான். கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு கையெழுத்து போடுறதோ அல்லது அக்ரிமெண்ட் போடுறதோ இதெல்லாம் செய்யணும். ஆழம் பார்த்து காலை விடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெரியாத இடத்துல காலை விடாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் யோசித்து ரெண்டு பேரை வீட்டில் இருக்கிற மற்றவங்கக்கிட்டையும் கன்சல்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் பண விஷயங்களில் ஈடுபட்டால் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படலாம். குறிப்பாக பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சில பேருக்கு சொத்து விற்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். வீடு வாசல் போன்ற விஷயங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் செய்கின்ற, சில பேருக்கு வீடை ரெனோவேட் பண்ணுறேங்கிற அந்த வகையில் செலவாகும். வீட்டில் இருக்கிற பொருட்களை சரி செய்கின்ற வழியில் செலவுகள் அதிகமாகும். ஆகவே இந்த காலகட்டம் என்பது குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டம் பணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் அதிகமாக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதே மாதிரி காதல் போன்ற விவகாரங்களில் மாட்டிக்காமல் இருக்கணும். இந்த நேரத்தில் காதல் போன்ற விவகாரங்கள் சில பிரச்சனையை தரலாம். அது திருமணத்தை நோக்கி நகருமா நகராதா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். திருமண விஷயமாக திருமண வயதில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கால தாமதம் மாற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்பு பண விஷயத்திலும் திருமணம் காதல் போன்ற விஷயங்களிலும் கவனமாக இருந்தால் இந்த 120 நாளை வெகு எளிதாக கடந்து விடலாம். பண விஷயத்திலும் அதே நேரத்தில் காதல், கல்யாணம், புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்பட்டால் பல பிரச்சனைகளை சமாளிக்கலாம், பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஆகவே இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு தேவை பொறுமை, சிந்தித்து செயல்படுவது, ரெண்டு பேரை கலந்து ஆலோசித்து செயல்படுவது போன்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.